ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. என்னடா டாஸ்க் இது, ஏன்டா பார்வதி போட்டு இப்படி சாவடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக இவங்க எல்லாம் ரூல்ஸ் பேசுனாங்க பாருங்க காலையில். நான் இவங்களுக்குலாம் வந்து சப்போர்ட் பண்ணேன். சரி ஓகே, பார்வதி எவ்வளோ நாள் தான் வந்து பார்த்தோன்னா அதே பண்ணிகிட்டு இருப்பேன், வேறு கண்டென்ட் பண்ணுமான்னு சொல்லி நான் கேட்டது தப்பாக போச்சு. ஏன்னா இன்னைக்கு நடந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குரூப்பிசம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி ஆட்களுக்கு இன்னைக்கு பார்வதி கொடுத்தா பார்த்தீங்கன்னா காலைல செருப்படி அந்த மாதிரி தான் கொடுக்கணும் போல தெரியுது. எவ்வளோ எச்ச பசங்களாக இருக்கானுங்க அப்படிங்கிறத, சாரிம்மா என் மதுரைக்கார கிளிக்கு நான் சாரி கேட்டு ஆரம்பிக்கிறேன். ஏன்னா ஒரு மனுஷனை அதாவது ப்ரொடெக்ட் பண்ணலாம். இப்போது சபரியாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு குரூப் சேர்ந்து திவாகரை வந்து பார்த்தீங்கன்னா கியூசியை வந்து நீ தாஜா பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அந்த ரூல்ஸ்லாம் அதுக்கு முன்னாடி நான் வீடியோ பேசியிருப்பேன். தேர்ட் ரூமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். என் வீடியோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாத்தையும் சொன்னோன்னா வீடியோ லென்த் ஆகுது. ஷார்ட்டாக சொல்லணும்னா கியூசிக்கு பவர் இருக்குது. அந்த பவரை வந்து நீங்கள் வந்து அவரை கியூசியை குஷிப்படுத்துகிறப்ப உங்களுக்கு வந்து பாட்டில் அப்ரூவ் ஆகும்னு சொல்லிட்டாரு. இவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் வந்து அப்படியே திவாகரை பிடிச்சி அமுக்கி அவரை வந்து தடவி அவரை வந்து முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அதில் அவர் வந்து கொஞ்சம் மனம் மாறி நம்ம வந்து எஃப்ஜேவோட பாட்டில் அப்ரூவ் பண்ணலான்றாரு. ஆனால் எஃப்ஜே பார்வதியை காலில் இருந்து அதாவது ஒரு பேட்ச் குத்த சொல்கிறாங்க. பிக் பாஸ் வந்து ஒரு பேட்ச் கொடுத்தாரு கியூசி, எல்லாம் சேர்ந்து இது பண்ணுங்கன்னு சொன்னப்போ அவங்க குத்த வரல. இது வாட்டர்மெலன் அப்புறம் ஜூஸ்லாம் வரிசையாக போடுறாங்களே ஒரு ஒரு ஃப்ளேவர்லேயும் பைனாப்பிள் அது இதுன்ட்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் போட்டு வச்சிருக்கான். நான் உங்ககிட்ட கியூசிக்கெலாம் வரமாட்டேன், நான் தனியாக வியாபாரம் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி எகத்தாளமாக பேசுகிறான் இந்த எஃப்ஜே. அவ்வளோ ஒரு ஆட்டிடியூடு. அதை கேட்கறதுக்கு யாருமே கிடையாது. நீங்கள் தான் ஏதாவது கேட்டுக்கணும், அது உங்கள் தலைவலின்னு சொல்லி கனி போயிடுச்சு. இந்த இடத்துல கேப்டனும் வந்து செல்லாது அப்படின்ற மாதிரி அந்த ஃபார்ம் யூஸ் பண்ணி கிளம்பிட்டாங்க. அதுக்கடுத்து ஒரு கேமில் நீங்கள் எப்படி நியாயமாக இருக்கணும்ல, ஸோ அவங்க எல்லாம் பண்ணணும்ல. இப்போ எல்லாரும் விளையாடுறாங்க, சபரி வந்து பண்ணுறாரு, எல்லாருமே மூஞ்ச கடன் பண்ணுறாங்க, சுபிக்ஷா கூட பண்ணுறாங்க பார்வதிக்கு. பட் எஃப்ஜே வரவே மாட்றான். ஆட்டிடியூடாக அவங்க அங்கே நின்று நான் வந்து தனியாக பண்ணிப்பேன், எப்படி எனக்கு வந்து இது பண்ண மாட்டேன், நான் எங்கேயும் ஆடுறேன் அப்படின்ற மாதிரி ஆடுறான். அதுக்காக ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கணும்ல. அப்போ இப்படிப்பட்ட நபர்கள் என்ன பண்ணுவாங்க, நைட் ஆனால் பார்வதியை திருப்பி டார்கெட் பண்ணுவாங்க. பவர் போனோடனே அவங்க பிக் பாஸ் வீடா லக்ஸரி வீட்டில் இருந்து அடுத்து டார்ச்சர் பண்ணுவாங்க, இல்லை காலைல டார்ச்சர் பண்ணுவாங்க. அப்போ காலைல ஃபுல்லாக டார்ச்சர் வந்து இவனுங்க, நைட் ஆனால் பாரு. வேறு என்ன பண்ணுறது? இவங்கள மாதிரி ஆட்களை திருத்துவதற்கு என்ன பண்ண முடியும்? நீ கூப்பிட்டப்ப நான் வர முடியாதா போடா அப்படின்னு தான் சொல்ல முடியும். இவங்களுக்கு அது பண்ணாமல் தெரியலையே, ஒரு ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி ஆட மாட்டானுங்க. இந்த கனி இருக்கு பாருங்க, அது சும்மா வாயில வேக்கணம் பேசும். ஆனால் இந்த மேகி லக்ஸரிக்கு தான் இங்கே இருக்குது, செஞ்சு கொடுக்குறாங்க. கனி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து அதை கலையரசனுக்கு ஊட்டிகிட்டு இருக்கு. கனி லக்ஸரியா, கேப்டன் தானே, அங்கே ரூல் பிரேக்கு. எஃப்ஜே பேசவே மாட்றான். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டிடியூடு. பார்வதி மதிக்க மாட்றான். அதை போங்க நான் தனியாக போடுவேன், உன்ட்டெலாம் எவன் வருவான் அப்படின்னு உரிமையில் பேசுகிறான். சரியா? அப்புறம் இந்த கலையரசன் இருக்கான் பாருங்க, பார்வதி யாரையெல்லாம் நம்புறாங்களோ அவங்களாம் வந்து இந்த காசுக்கு பீத்தி மாய்கள் அந்த மாதிரி வந்து அங்கே போய் நின்றுட்டு இது பண்ணுறானுங்க. கேட்டால் அவனுக்கு பாயிண்ட் வரல, அதனால கலையரசன் விளாட்றான்.
நீ கியூசி ஒன்றும் பண்ண முடியாதுடா. நீ கியூசி ஒன்று ரிஜெக்ட் பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்ணுவ? கலையரசன் கேம் புரியுதா இல்லையா? அப்போ நீ தாஜா பண்ண வேண்டியது யாரை? கியூசியை தானே. நீ போய் எஃப்ஜே தாஜா பண்ணிட்டு இருக்க. அது அவளுக்கு பிடிக்கல, அது ஒரு இதாயிடுச்சு. சரி, சொந்தவனே மூதுல குத்துறான் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. சரி, சாப்பாடு கேட்குறா. சாப்பாடு இந்த வாட்டர் மில்லன் என்ன பண்ணிடுறான், சாப்பிட்றாரு. சாப்பாடு இல்லை, அது ஒரு எக்ஸ்ட்ரீம். ஸோ அவளுக்கு கோவம் வந்துடுது. கோவம் வந்து போய் அடி தலானி வச்சு ஒரு போடு போடுறா. ஏன்னா சாப்பிடல அந்த இது எல்லாமே இருக்கும். பட் இந்த ஆக்டை நான் நார்மலைஸ் பண்ண மாட்டேன். தலானியில் வச்சு அடிச்சது தப்பு தான், சரியா? அதுக்கு ரெட் கார்டோ எது வேணாலும் கொடுங்க, எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஏன்னா அது வந்து அட்மோஸ்ட் க்ரைம் தான். அது வந்து பண்ண வேறு ஏதாவது இருந்தால் என்ன ஆயிருக்கும்? டக்குன்னு எடுத்து அடி பண்ண, அது என்ன புருஷன் அவன் அடிக்கிறது, டப்புன்னு அடிக்கிறதுக்கு? அவளே பாவம், அவன் புருஷனாக ரெடியாக தான் இருக்கார், அவரும் வேறு விஷயம் வைங்களேன். பட் இருந்தாலும் சொல்கிறேன், அந்த மாதிரி பண்ணியிருக்க வேண்டாம்னு தோணுச்சு. மற்றபடி அவங்க கேட்குற கேள்வி, சுற்று போடுறான் 4 பேர் இருக்கானுங்க, எதுக்கு நீங்கள் 4 பேர் இருக்கீங்க அண்ணே, 4 பேர் இருக்கலாமான்னு கேட்குறாங்க. அடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அந்த மாதிரி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரம்யா நம்ம கொண்டு போகலாம், ஏன்னா அவள் தான் கொஞ்சம் ப்ராப்பராக இருக்கா, மிச்சம் எல்லாரும் வேணாம், அவங்க டீமாக செஞ்சு பண்ணுறாங்க, எஃப்ஜே வச்சு ஏற்றி விட்றாங்க, கனி வச்சு ஏற்றி விட்றாங்க, பார்த்துக்கோன்றாங்க. எதுவுமே அப்சர்வ் பண்ண மாட்டார். நம்ம திவாகருக்கு வந்து ஜீரோ அப்சர்வன்ஸ் ஸ்கில்ஸ், ஒன்றுமே அப்சர்வ் பண்ண மாட்டாரு. அப்படியே பேந்த பேந்த பார்த்தீங்கன்னா அப்படியே முழிச்சுட்டு இருக்காரு. என்ன பண்ணுறதுன்னு அவருக்கும் தெரியல, யாருக்கும் தெரியல, அப்படியே முழிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. பாரு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி அவருக்கு கொடுக்கவே வேணாம், ஏன்னா நமக்கு வந்து அவன் விற்கவே மாட்டான்ல. இல்லை இளைஞர்கள் சப்போர்ட் பண்ணே, இளைஞர்கள் சப்போர்ட் பண்ணுறா, நீ கியூசி பக்கம் 2 பேர் தான் பார்க்கணும். நீ தனியாக ஒரு கியூசினா நீ இளைஞரை சப்போர்ட் பண்ணு. 2 பேர் முடிவு இருக்கிறப்ப அப்போ என்ன பண்ணணும்? இப்போ இவங்களை மதிக்கல உங்க கியூசி அப்படிங்கிறப்ப என்ன பண்ணணும்? நீ ஒழுங்கா குர்ரா ஜூஸ் சொன்னா அப்படி தான் சொல்லணும். இவங்க என்ன பண்ணுறாங்க, திவாகர் ஈஸியாக வந்து மேட்ச் பண்ணி அவரை கூட்டு வந்துட்டாங்க. ஓகேவா? அவர் வந்து என்ன சொல்றாரு, நான் அங்கே ஒரு 2 பேர் பாட்டில் அக்செப்ட் பண்ண போறேன்றார். ஏன்னா இப்படி பண்ணுற, பண்ணாத வேணானே தூக்கி போடுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அடுத்து ஆதி இவங்க பண்ண தவறு என்னன்னா, பார்வதி ஜூஸ் இதில் போய் ஊத்துறது, அது கியூசிக்கு வேலை கிடையாது, அது அங்கே ஒரு தவறு. இந்த தலானி வச்சு அடிச்சது, இந்த மாதிரி சின்ன சின்ன தவறு தான் இருக்குது. ஓகே, இந்த ஊத்துறது கூட பெரிய தவறு தான். பட் இருந்தாலும் இந்த 2 தவறு தான், மிச்சப்படி வேறு எதுவுமே அவங்க சைடில் இருந்து பார்வதி சைட்லேருந்து தவறு கிடையாது. மிச்சம் எல்லாமே இவங்க பண்ணுற வேலைகள் தான். ஓகே, ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு டாஸ்க் போயிட்டு இருக்கு. எஃப்ஜே வந்து நான் வந்து உனக்கு கொடுக்க மாட்டேன்றான், மிச்சம் எல்லாரும் வந்து அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ரம்யா வந்து பார்வதி டீல் பேசிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நான் உனக்கு இன்னைக்கு கொடுத்தேன்னா நான் உன்னை வந்து காப்பாற்றுறேன் அடுத்த வாரத்துலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு சுபிக்ஷாவும் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் பார்வதிக்கு அது பிடிக்கல, நம்ம ரம்யா தான் பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. நம்ம திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா இரு வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் போட்டு அடிச்சதெல்லாம் வேற லெவல். இவருக்கு புரிய மாட்டேங்குது கேமு திவாகருக்கு, அவர் யாரை நம்புறது நம்பாமல் முழிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான். So Paru is playing a fair game with சும்மா சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ், மிச்சம் எல்லாம் வந்து விளையாடுறது ரொம்ப ஒஸ்ட் கேம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.